அண்மை செய்தி, டிட்வா புயல் காரணமாக Dhanushkodi பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை ராமநாதபுரத்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ரகு. ரகு, இப்ப Dhanushkodi பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை நாட்களுக்கு இந்த தடை?
கண்டிப்பாக பூர்ணிமா, வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகி இருப்பதாலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதாலும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. அது மட்டுமின்றி ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன், Dhanushkodi உள்ளிட்ட பகுதிகளில் கடல் சீற்றமும் கடல் கொந்தளிப்பும் காணப்படுகிறது. இதனால் வழக்கமாக ராமேஸ்வரத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் Dhanushkodi க்கு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடல் சீற்றமும் கடல் கொந்தளிப்பும் காணப்படுவதால் Dhanushkodi க்கு செல்வதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை இன்று மட்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதே நிலை நிலவுமானால் தொடர்ந்து அந்த தடை நீடிக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். தற்போது வாகனங்கள் Dhanushkodi க்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. இதனால் ராமேஸ்வரத்திற்கு சுற்றுலா வந்துள்ள சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் ராமேஸ்வரத்தில் தரிசனம் செய்ததோடு திரும்பக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. இன்று மட்டும் Dhanushkodi க்கு செல்வதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் Dhanushkodi க்கு ஏற்கனவே சென்றிருந்த சுற்றுலா பயணிகளும் தற்போது வெளியேறி வருகிறார்கள். தற்போது Dhanushkodi பகுதியில் கடல் கொந்தளிப்பும் கடல் சீற்றமும் அதிகமாக காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. பூர்ணிமா,
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ரகு.